ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாங்கள் எங்கே கிளம்பியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு வந்து பர்த்டே வருது நாளைக்கு. அவங்களுக்காக ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு தான் போகிறோம். இப்போ இந்த வாட்டி திருத்துறைப்பூண்டி நாங்கள் ட்ரெஸ் எடுக்க போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு பர்த்டேனாவே எப்பயுமே சரி மழை வந்துடும். இந்த டைமும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மழை ஒரு மாதிரி மழை வர மாதிரியே இருக்குது. அதனால் நம்ம போய் ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு வந்துடலாம் பாப்பாவுக்கு போய் பர்த்டேக்கு. அதுக்காக தான் கொஞ்சம் சொட்ரு தலைக்கு போகிற குல்லா வண்டியில் போகிறதுனால சாரல் அடித்து ஜளி பிடிச்சிக்கணும்னு தான் கட்டியாச்சு. சரி வாங்க போயிட்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரலாம்.
ஏற்கனவே சளி பிடிச்சி தான் இருக்குது.
நாங்கள் 3 பேர் போகிற ட்ரெஸ் எடுக்க, அனிதாக்கா, அமலாக்கா, நாங்கள். அவங்களாம் அப்படியே அப்படியே அங்கேருந்து வந்துடுறேன்னு சொல்லிட்டாங்க. வீட்லேருந்து திருத்துறைப்பூண்டிக்கு நம்ம இப்போ வீட்டுக்கு போயிட்டு அவங்க வீட்லேருந்து வந்துடுறேன்னு சொன்னாங்க.
வீட்டிலேருந்து தான் வருவாங்க.
இப்படியே நம்ம போகலாம். அப்போது
கொடுக்க முடியாதா?
கேப் வாங்கி கொடுத்தாங்க, போட்டுக்க சொல்லி கொடுத்தாங்க. இதை வாங்கி தலையில் வச்சு கொடுக்க மாட்டாங்க.
வச்சு வச்சு நல்லா நல்லா இருக்கா? நல்லா இல்லை.
அவங்க நிற்க மாட்டாங்களாம்.
கீழே இறங்குடா. அம்மா பாவம் தானே. இது அந்த பிங்க் ஃபர்ஸ்ட்ல இருக்குல்ல.
இதுவா? இது பத்தாதுமா.
பத்தாது. அதை நான் பார்த்தேன்.
அதே மாடல் வேறு சைஸ் வேறு இல்லையா?
வேற பெருசு வராதுங்களா? ஆனா இது நல்லா இது நல்லா இருக்குல்ல பாப்பாவுக்கு.
நல்லா இருக்குதா?
வச்சு பாரு.
அத்தை போட்டுக்கிறேன். இது ஆனால் நல்லா இருக்குது.
ஆ
இது வேற பீஸ் இல்லையா?
இதுல ஒரு பெருசு. இது எல்லாம் நிறைய இருக்கு. யூஸ் பண்ணலாம் அந்த போட்டோ.
என்ன இது ஃபோன் வச்சுட்டாங்களா டேபிள்ல?
கரெக்டாக எடுத்துக்கும் பாப்பா.
அம்மா பாறாங்க, பாறா, அப்பா பாறாங்க.
டார்க்கே வேணாம் அப்படிங்கிறாங்க. டார்க் கலரே வேணாம்,
ம் நல்லா இருக்கு
பாரு பாரு பாரு.
லைட் கலராக இருக்கட்டும்.
போல.
நாங்கள் தான் லைட்
நல்லா தானே இருக்குது.
போட்டோ காமி, வீடியோ காமி.
நல்லா இருக்குங்க. அந்த கலரு சூப்பராக இருக்கும்.
என்னம்லா நல்லா இருக்குங்கிறியாம்ல?
பிரியா தான் சொன்னாங்க.
அதுல ரெண்டு கலருமா, இந்த கலரு அந்த கலரை வச்சு பாருங்கம்மா பாப்பாக்கு.
இந்த கலர் இந்த கலர்.
ரெண்டு கலர் இது நல்லா எடுக்குமா பாப்பாக்கு நல்லா. இந்த கலரோட நீ வச்சு பாருங்க.
அதில் பெரிய அதில் அது
தீபாவளிக்கு இந்த கலர் தானே லைட், இதை விட லைட் கலரு.
டார்க்கே வேணாங்கிறாங்க. டார்க்ல நிறைய இருக்கு கலரு.
பார்த்தீங்கன்னா நிலாவோட பர்த்டேக்கு வந்து நாங்கள் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நான் ட்ரெஸ்ஸை காட்டுறேன், பாப்பா பர்த்டேக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு. இந்த ட்ரெஸ் தான் பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா பர்த்டேக்கு எடுத்தது. இது பாவாடை சட்டை. இது வந்து பாவாடை, இது வந்து சட்டை. அதுவும் பார்த்தீங்கன்னா இது வந்து நாங்கள் கிராண்டாக தான் எடுத்தோம்.
காட்டன்.
ஃப்ராக் மாடல் வந்து கிராண்டாக எடுத்தோம். சரி ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு அதே ட்ரெஸ் எடுத்தாச்சு. சரினா செகண்ட் பர்த்டேக்கு சிம்பிளாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா கெவுன் மாடல் மாதிரி. இது வந்து உள்ள வெயிட்லெஸ்ஸாக இருக்கட்டும், பாப்பா பர்த்டேக்கும் கொஞ்சம் அழுகாமல் இருக்கும், நச நசன்னு அழுகாமல் இருக்கும், கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த ட்ரெஸ் எடுத்தது. அடிக்கடி நம்மளும் வந்து யூஸ் பண்ணலாம் இந்த ட்ரெஸ்ஸை.
ஆ நல்லா இருக்குல்ல? பரவாயில்ல, நீட்டாக இருக்கும் பாப்பாவுக்கு.
ஆமாம், இதில் நாங்கள் ஒரு 3 கலர் பார்த்தோம். 3 கலரில் இதுதான் எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. சரி, அப்புறம் இதே செலக்ட் பண்ணியாச்சு. அடிச்சுட்டா
ம், உடச்சு உடச்சு.
அதோட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேட்சிங்காக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செயின் எடுத்தோம்.
ஆமா, கௌசி முடிச்சு விட்டோம்.
இந்த வளையல்.
நீங்க முடிச்சுக்கலன்னு சொன்னீங்க. ஆமா, கௌசி முடிச்சுக்கிட்டேன். இது நான் முடிச்சுக்கிறேன். நான் விளையாடவே
அப்புறம் நாங்கள் வந்து ரொம்ப கிராண்டாக வெளியில் செய்யலை, வெளியில் பந்தெல்லாம் கட்டி நம்ம வீட்டுக்குள்ளேயே தான் செய்கிறதுனால கொஞ்சம் பலூன் வாங்கிட்டு வந்தோம். கொஞ்சம் ரவுண்டாக வந்து ரவுண்ட் ஷேப்புக்கு பலூன் ஊதி கட்டலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து பலூன் வாங்கிட்டு வந்தோம் டெக்கரேஷனுக்கு.
டெக்கரேஷனுக்கு.
நாங்கள் 2 டபுள் கலர் மட்டும் தேடணும். ஒயிட் கலரும் வந்து ப்ளூ கலர் மட்டும் தேடணும். அந்த கலர் கிடைக்கலனால எல்லா கலர்லையும் சேர்த்து வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் பூ வாங்கிட்டு வந்தோம். திருத்துறைப்பூண்டி போய் பாப்பாவுக்கு பர்த்டேக்காக போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறது பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
தலைக்கடுத்து அந்த ஆகாசம்.